இப்போ இந்த வீடியோவில் தெரிகிற borewell point வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக நம்ம செக் பண்ணி சொல்லியிருந்தோம். இந்த பாயிண்ட் ஒன்று, அது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட், மொத்தம் ரெண்டு பாயிண்ட் ஒரே தோட்டத்துக்காரரை நம்ம ஆன்லைன் மூலியமாக நம்ம செக் பண்ணி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே நம்ம செக் பண்ணிவிட்டு எந்த இடத்த நல்ல நீர் மட்டம் இருக்குது, நீர் ஊற்று இருக்கோ அந்த இடத்த கொஞ்சம் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு உங்களுக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம அந்த மூணு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி பார்த்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கரெக்டாக நம்ம எந்த இடத்துல லொக்கேஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரோடு குடிமங்கலம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கேன். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து கொடுக்க வந்திருக்கோம். சரிங்களா? இங்கே ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு பாயிண்ட்டு வந்து ஆன்லைன் மூலமாக செக் பண்ணி பார்த்தோம். அது வந்து கொஞ்சம் மனசுக்கு நமக்கு திருப்தியாக இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த தோட்டத்துலேயே வந்து ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே அவங்களோட தோட்டம். இது வந்து கிணறு. கிணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக கசிவும் இல்லை, ஊற்றும் கிடையாது. அதாவது போர் தண்ணியை கொண்டு வந்து கிணத்துல விட்டு அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் இறச்சிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அது பெருசாக எதுவும் தண்ணி கிணத்துல வந்து ஊற்ற இல்லை. இந்த ஏரியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான். ஒன்றும் பெருசாக மேல் மட்டம்லாம் கிடைக்கிற மாதிரியே வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செக் பண்ணி பார்த்ததில் இந்த இடத்த மட்டும்தான் நமக்கு ஒரே ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த பப்பாளி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் நமக்கு கிடச்சிச்சு. அந்த மூணு லேயரையும் நம்ம சென்டர் பண்ணி தான் மையத்தை நம்ம இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை வந்து மூணு நீர் ஊற்றியும் நம்ம சென்டர் பண்ணி மையத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எத்தனை அடி ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி கிடைக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபஸ்ட்டு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு டு ஒரு அறுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வரும். செகண்ட் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூற்றம்பது டு ஒரு எட்நூறு அந்த ரேஞ்சில் வரும். மூணாம் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஒரு ஆயிரம் அந்த ரேஞ்சில் வரும். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஆயிரத்தி நூறு அடி ஓட்டுற மாதிரி பிளான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் ஈக்கு மட்டம் ஒரு மட்டம் இருக்குது. ஈக்கு மட்டம்னா சிறு மட்டம். அந்த மட்டத்தை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். இந்த மூணு மட்டம் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி நமக்கு இந்த இடத்துல தாராளமாக வரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? சொல்கிற அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். ஒரு ஒரு சில இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆகாமல் போகலாம். அதனால் அடிக்கணக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு ஒன்றரை தண்ணி டு ஒரு ரெண்டு தண்ணி சப்போர்ட் பண்ணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த காற்றாலை வச்சுருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர் மட்டத்தையும் அதிகம் உறிஞ்சின்னு வச்சுக்கோங்களேன். நீர் மட்டம் நீர் மட்டம் எல்லாத்தையுமே இந்த காற்றாலேயே ஓரளவுக்கு எல்லாமே உறிஞ்சி எடுத்துரும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையான ஏரியா தான் இந்த பகுதியுமே. இப்போ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு போர் அளவு தெரியுது பார்த்திங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக நம்ம செக் பண்ணி கொடுத்துருந்த பாயிண்ட் தான். அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணியிருந்தாங்க, அதாவது மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. இப்போல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. சரிங்களா? இந்த பாயிண்ட் ஒன்று, அது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட்டு, மொத்தம் ரெண்டு பாயிண்ட் நம்ம செக் பண்ணி கொடுத்துருந்தோம் இந்த தோட்டத்தில் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பப்பாளி தோட்டத்துக்குள்ளே வச்ச பாயிண்ட் எப்போ ட்ரில் பண்ணுற மாதிரி ஐடியான்னு கேட்டதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாட்டம் ஆயிரும், எப்படி ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணி தான் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா?
இதை தவிர உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில், போர்வெல் அமைக்கிறதுல, சைடு போர் பார்க்குறதுல, சைடு போர் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள், ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.